உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றி.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
பிரான்சில் கிரிப் நோயினால் ஆண்டுதோறும் பத்தாயிரம் பேர் உயிரிழப்பதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. பிரான்சில் இருக்கும் அதிகமான மருத்துவமனைகள் அவசர நிலை பணிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் கிரிப் தொற்று நோய் வேகமாக பரவி அதிகளவான மக்களை பாதித்து வருகின்றது. கடந்த வருடத்தை விட இந்த வருடம் கிரிப் தொற்று பிரான்சில் அதிகமானவர்களை தாக்கியிருக்கின்றது. மக்கள் தடுப்பூசியில் கவனம் செலுத்துமாறு கேட்கப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டில் கிரிப் தொற்று நோய் கிருமிகள் வீரியம் மிக்கதாக உள்ளது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ லெபனானுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். லெபனான் மீது இஸ்ரேல் கடந்த ஆண்டு திடீரென தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ லெபனானுக்கு ஆதரவாக கருத்து வெளியிட்டிருந்தார்.
தற்பொழுது லெபனான் புதிய ஜனாதிபதியாக ஜோசப் ஓன் பதவி வகிக்கின்றார். இந்த நிலையில் லெபனானின் புதிய அரசாங்கம் உருவாகியிருக்கின்ற வேளையில் லெபனானுக்கு விஜயம் செய்யும் முதலாவது வெளிநாட்டு தலைவராக France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ திகழ்கின்றார். வரும் வெள்ளிக்கிழமை அங்கு அவர் செல்லவுள்ளார். France லெபனான் உறவானது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னைய வரலாற்றை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தெரிவித்திருக்கும் லெபனான் புதிய ஜனாதிபதி France குடியரசுத் தலைவரின் வருகை அதை மீண்டும் புதுப்பிக்கும் என கூறியுள்ளார்.
தைப்பொங்கல் பண்டிகையை உங்கள் இல்லங்களிலும் நிறுவனங்களிலும் சிறப்பாக கொண்டாட பொங்கல் செட் தயாராக உள்ளது. பொங்கல் செட் வாங்கிச் செல்ல வரவேற்கிறது எஸ் ஏ எஸ் லங்கா ஆந்தோபிரீஸ். பொங்கல் பண்டிகைக்கு தேவையான பொருட்களுக்கும் நாடுங்கள் எஸ் ஏ எஸ் லங்கா ஆந்தோபிரீஸ், பதினாறு ரூகாய் Paris பத்து, லா ஷப்பல்.
Paris La Chapelle V T Cash and Carry காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள் V T Cash and Carry La Chapelle, V T super store, காஸ்லே கோனேஸ். வாடிக்கையாளர்களே, அப்பா சிவனே எங்கே என்று தேடுகின்றீர்களா? இதோ
பொங்கல் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். எனது இனிய அன்பு வாடிக்கையாளர்களே, தற்பொழுது அப்பா சிவனே சென்னை சில்க் நிறுவனம் இணைந்து லாக்குர்னவில் உள்ள சென்னை சில்க் நிறுவனத்தில் விசேட தள்ளுபடி விற்பனை விலைகளில் பொருட்கள் விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன. பட்டுச் சேலைகள் இருநூறு இருநூற்றி ஐம்பது ரூபா பெறுமதியான பட்டுச் சேலைகள் நூறு யூரோவுக்கும், ஏனைய பட்டுச் சேலைகள் இருபது இருபத்தைந்து யூரோ ஆரம்ப விலைகளிலிருந்தும், நாற்பத்தைந்து யூரோ அறுபது யூரோ பெறுமதியான சுடிதார்கள் வந்து முப்பது யூரோ இருபது யூரோ விலைகளுக்கும், பெண்களுக்கான டொப்பைகள் நாலு யூரோ ஐந்து யூரோ ஆரம்ப விலைகளிலிருந்தும், ஆண்களுக்கான பட்டு வேட்டிகள் எட்டு யூரோ பத்து யூரோ ஆரம்ப விலைகளிலிருந்தும் விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன.
உங்கள் தெரிவுகள் அனைத்திற்கும் சென்னை சில்க்ஸ் லா குர்னோவ். அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir Layana. Paris நினைவுச் சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. France பிரதமர் பிரான்சுவா Bayrou பொது கொள்கை உரையை நாடாளுமன்றத்தில் ஜனவரி பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை நிகழ்த்தியுள்ளார். விகிதாசார பிரதிநிதித்துவ முறையில் சட்டமன்றத்தில் வாக்களிப்பு நடத்தப்பட வேண்டும் என்று புதிய பிரதமர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். வாக்காளர்களால் பாராட்டப்பட்டு இந்த நடவடிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டமன்றத்தில் பிளவு அல்லது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொள்ளக்கூடும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பிருந்த நிலை சுருக்கமாக விளங்கப்படுத்தப்பட்டது. சட்டமன்ற வாக்களிப்பு முறையில் சீர்திருத்தத்தில் முன்னேற வேண்டும் என்று பிரதமர் முன்மொழிந்தார். இதனை செவ்வாய்க்கிழமை ஜனவரி பதினான்கு அன்று தேசிய சட்டமன்றத்தில் தனது பொதுக் கொள்கை உரையின் பொழுது அவர் அறிவித்திருந்தார். பிரான்சுவா பெய்ரூவின் விகிதாசாரம் என்பது ஒவ்வொருவரும் நேர்மையற்ற கூட்டணிகளில் சிக்கிக் கொள்ளாமல் உண்மையாகவே இருக்க அனுமதிக்கும் ஒரே விதி என தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஐந்தாவது குடியரசு நிறுவப்பட்டிருந்தது. பிரெஞ்சு பிரதிநிதிகள் இரண்டு சுற்று பெரும்பான்மை வாக்குகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். விகிதாசார வாக்களிப்பு முறையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பிரான்சுவா மித்ரோ ஒரு முறை மட்டும் அதனை அறிமுகப்படுத்தினார். இது அப்பொழுது பிரதமராக இருந்த ஜாக் சிராக்குடன் இணைந்து செயல்பட வழிவகுத்தது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பெரும்பான்மை வாக்குகளை மீட்டெடுத்தார். கடந்த கோடைகால சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் உறுதித்தன்மை குறைந்தது. இதன் விளைவாக பெரும்பான்மை இல்லாத சட்டமன்றம் மூன்று தொகுதிகளாக பிரிக்கப்பட்டது. தொன்னூறு நாட்களுக்கு பின்னர் நம்பிக்கையில்லா பிரேரணையினால் மிஷேல் பேனியரின் அரசாங்கம் வீழ்த்தப்பட்டது. இப்பொழுது நிலையான பெரும்பான்மையை அடைய முடியாது என்பதால் வாக்களிக்கும் முறை பற்றிய கேள்வி மீண்டும் எழுகிறது என்று அரசியல் ஆய்வாளர் கருத்து வெளியிட்டுள்ளார். France நாட்டில் வளர்ந்து வரும் கடன் நெருக்கடிக்கு மத்தியில் ஓய்வூதிய சீர்திருத்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க France பிரதமர் பிரான்சுவா Bayrou சபதம் செய்துள்ளார். பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா Bayrou செவ்வாய்க்கிழமை அன்று நிகழ்த்திய கொள்கை விளக்க உரையின் பொழுது ஓய்வூதியங்களை சீர்திருத்துவது பற்றிய பேச்சுக்களை மீண்டும் தொடங்குவதாக உறுதியளித்திருக்கிறார். நாட்டின் சுழலும் கடன் பிரச்சினைகள் வரவிருக்கும் நாடாளுமன்ற அமர்வுகளில் எதிரொலிக்க உள்ளன. பிரதமர் பிரான்சுவா Bayrou தேசிய சட்டமன்றத்தின் முன் தனது அரசாங்கத்தின் லட்சியங்களை கோடிட்டு காட்டினார். தேசிய சட்டமன்றத்தில் தொன்னூறு நிமிட நேரம் அரசாங்கத்தின் கொள்கை விளக்க உரையை அவர் வழங்கினார்.
ஓய்வூதிய பிரச்சினையை மீண்டும் மேசையில் வைப்பதாக அவர் உறுதியளித்துள்ளார். ஓய்வூதிய சீர்திருத்த மறு ஆய்வு எந்த தடையும் இல்லாமல் மேற்கொள்ளப்படும் என்றும் Bayrou தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அரசாங்கத்தின் உறுதித்தன்மையை நாடுவதால் பிரான்சுவா Bayrou பிரெஞ்சு பிரதமராக நியமிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. வர்த்தக பெருமக்களே, உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூலா ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
பிரான்சில் திக்கே ரெஸ்டாரண்ட் பாவனை இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தோராம் தேதியுடன் திக்கே ரெஸ்டாரண்ட் நிறைவடைவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திக்கே ரெஸ்டாரண்ட் மளிகை கடைகளில் உணவுப் பொருட்கள் கொள்முதல் செய்வதற்கும் பயன்படுத்தலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.